என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை அருகே பூவிருந்தவல்லியில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலில் வழங்கப்பட்ட பழச்சாறு, மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட ஏராளமான குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி சென்றனர். கோடைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திமுக சார்பில் பல்வேறு பகுதியில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நசரத்பேட்டை மற்றும் வரதராஜபுரத்தில் இன்று பூந்தமல்லி ஒன்றிய திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. பூந்தமல்லி திமுக ஒன்றிய செயலாளர் கமலேஷ் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை அமைச்சர் நாசர், எம்எல்ஏ கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு பழச்சாறு, மோர், குளிர்பானங்கள் மற்றும் பழ வகைகளை வழங்கினார். இதனை ஏராளமான பொதுமக்கள் வாங்கி சென்றனர். இதில் ஜனா, அகரமேல் ரவி, முத்தமிழ்ச்செல்வன், இளையான், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சுமதி, அத்திகிரி மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் திருமலைராஜ் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.